அனைவருக்கும் வணக்கம். நடிகரும் தேமுதிகவுடைய தலைவருமான captain vijayakanth அவர்கள் மரணமடைந்து இன்றோடு இரண்டு நாட்கள் ஆகிறது. vijayakanth அவருடைய மரணமடைந்த பிறகு அவர் பற்றின செய்திகள் சமூக ஊடகங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல, யூடியூப் சேனல்கள்ல ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஆயிரம் வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. vijayakanth செய்த சாதனைகள், அவர் செய்த உதவிகள், அவருடைய மனிதநேய பண்புகள் என்று பல்வேறு காணொலிகளை பார்க்க முடிகிறது. அதே போல இந்த உதவியெல்லாம் vijayakanth செய்தது அவர் குடும்பத்திற்கே தெரியாத அளவுக்கு பல்வேறு உதவிகளை செய்திருக்கிறார் என்கிற செய்தியெல்லாம் படிக்க முடிகிறது. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் vijayakanthுடைய மரணமே ஒரு சந்தேக மரணம். vijayakanth அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டது இயற்கையாக பாதிக்கப்படல, அது திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறது. இதுதான் உண்மையான செய்தி என்று சில பத்திரிகையாளர்கள் அந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதாக சொல்லி காணொலிகளை வெளியிட ஆரம்பித்திருக்காங்க. இந்த காணொலியுடைய உண்மைத்தன்மை என்ன? உண்மையிலே vijayakanthிற்கு அறுவை சிகிச்சைகளை தவறாக சிகிச்சை கொடுக்கப்பட்டதா, இல்லை இவருக்கு ஸ்லோ பாய்சன் கொடுக்கப்பட்டது என்றெல்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா? அவருடைய அரசியல் தலையீடு அவருடைய மருத்துவ சிகிச்சையில் இருந்ததா என்பதை குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
இன்றைக்கு வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ வைரலாக பரவியது. சுப்ரஜா ஸ்ரீதரன் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளரா, முத முதல்ல இன்னைக்கு தான் அவரை பார்க்குறேன். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு முக்கியமான செய்தியை நான் சொல்ல போறேன். என்ன செய்தினா, captain vijayakanth அவர்கள் மரணத்துல ஒரு மாபெரும் உண்மை ஒளிந்திருக்கிறது. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி vijayakanth அவர்களுக்கு வோக்கல் கார்டு தொண்டையில ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அப்போ அவர் ஒரு தெரிஞ்ச நண்பர் மூலமாக எந்த மருத்துவரை பார்க்கலான்னு கேட்டாரு. அந்த நண்பர் ஒரு மருத்துவரை, ஒரு புகழ்பெற்ற மருத்துவரை சொல்றாரு. அந்த மருத்துவர்கிட்ட vijayakanth போறாரு. அந்த மருத்துவர் இன்னொரு மருத்துவரை vijayakanthுக்கு அறிமுகம் செய்கிறார் வைக்கிறாரு. அந்த மருத்துவர் ஒரு தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு கட்சி தலைவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். இப்படி vijayakanth வந்து என்கிட்ட சிகிச்சை எடுக்க வர்றதாக இந்த மருத்துவர் அந்த கட்சி தலைவர்கிட்ட சொல்ல, அந்த கட்சி தலைவருக்கு இது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியா இருந்துச்சா. உடனடியாக அவர் சொன்னாரா, நான் உனக்கு ஒரு கோடி ரூபாய் பணம் தரேன், பணத்தை கொடுத்து vijayakanthுக்கு நீ ஆப்ரேஷனை தப்பா பண்ணணும். என்ன ஆப்ரேஷன்னா, மூளையில ஒரு நரம்பு இருக்கான். அந்த நரம்பு நாம வந்து என்ன சொல்றோம்னு கேட்டுக்கிட்டு அதை ரிசீவ் பண்ணி அதுக்கு பதில் சொல்ற நரம்பா, அந்த நரம்பை மட்டும் நீ கட் பண்ணிடணும். அப்படி கட் பண்ணா ஒரு கோடி தர்றேன் அப்படின்னு அந்த தலைவர் சொல்ல, அதுக்கு அந்த மருத்துவர் சொன்னாராம், எனக்கு பணம்லாம் வேண்டாம், உங்களுக்காக நீங்க சொன்னதுக்காக இந்த சம்பவத்தை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி vijayakanthுடைய அந்த நரம்பை கட் கண்டுபிடிச்சு கட் பண்ணிட்டாராம். அதனாலதான் vijayakanthுக்கு பேச்சு பேச்சு வந்து குளறிச்சான், சிந்தனையில வந்து குளறுபடி ஏற்பட்டுச்சான். அதுக்கப்புறம் தான் உடல்நிலை வந்து முழுமையாக பாதிக்கப்பட்டுச்சான். vijayakanth இந்த நிலைமைக்கு போறதுக்கு காரணமே அந்த மருத்துவரும் அந்த கட்சி தலைவரும் தான் அப்படின்னு சுப்ரஜா ஸ்ரீதரன் அப்படிங்கிற இந்த எழுத்தாளர் சொல்லியிருக்காரு. இவர் சினிமாவுக்கு வசனம் எழுத, கதை வசனம் எழுத போனா ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இவருக்கு காத்திருக்கு. இந்த சம்பவம் விஜயகாந்துடைய மனைவிக்கு தெரியாது, விஜயகாந்துடைய மகனுக்கு தெரியாது, விஜயகாந்துடைய மச்சான் சுதீஷ் அவர்களுக்கு தெரியாது, அவருடைய ரசிகர் மன்ற தலைவர்களுக்கு தெரியாது, கட்சி பொறுப்பாளருக்கு தெரியாது. ஆனா இந்த புடுங்கிக்கு மட்டும் தெரியும்.
ஒரு பிரபல நடிகர் கட்சி ஆரம்பித்து வெகு வேகமாக வளர்கிறார். அம்மையாரிடம் கூட்டு வைக்கிறார். அடுத்த முதல்வர் அவர்தான் என்கிற செய்தியெல்லாம் உலாவ ஆரம்பித்து விட்டது. இந்த சமயத்தில் அவருக்கு வந்து தொண்டையில் சிறு பிரச்சனை வருகிறது. வோக்கல் கார்டில் சின்ன பிரச்சனை வருகிறது. அவர் தனக்கு தெரிந்த நண்பர் மூலம், அவரும் ஒரு அரசியல்வாதி தான், அவரது கட்சியிலே இருப்பவர், ஒரு சரியான டாக்டரை பாருங்கள் என்றவுடன் அவர் ஒருவர் பெயரை சஜஸ்ட் செய்கிறார். இந்த நடிகர் அவரிடம் ஆப்ரேஷனுக்காக ஒரு தேதியை நிச்சயம் செய்கிறார்கள். அந்த டாக்டர் இன்னொரு பெரிய கட்சி தலைவரின் நண்பர், நெருங்கிய நண்பர். அவர் இந்த தகவலை அவரிடம் சொல்லுகிறார். இந்த கட்சி தலைவர் தனது பிரச்சனைக்காக என்னிடம் ஆப்ரேஷனுக்கு வருகிறார் என்கிறார். அந்த இன்னொரு கட்சி தலைவருக்கு அவர் சொல்கிறார், நான் உனக்கு ஒரு கோடி ரூபாய் தருகிறேன், நான் சொல்வதை செய்வாயா என்று கேட்கிறார்.
யாராவது ஒரு புகழ்பெற்ற ஒருத்தர் தமிழ்நாட்டில் இறந்துடக்கூடாது. இந்த ஓ ஓலா கேப்பை ஓட்டிக்கிட்டு தமிழா தமிழா பாண்டியன் மாதிரி ஆட்கள் வந்துருவாங்க, வண்டி கிளம்பி ஓலா கேப்பை எடுத்துட்டு வந்துருவாங்க. அதாவது நம்ம காதுகள் பாவம் இல்லையாங்கிற மாதிரி இவனுக்கு பக்கத்திலே உட்கார்ந்து பார்த்த மாதிரி சொல்லுவானுங்க, ஜெயலலிதாவை அடிச்சு மண்டையில உடைச்சது சசிகலா தான். இவங்க என்ன பக்கத்துல உட்காந்து கட்டையை தூக்கி சாத்தும் போது பார்த்த மாதிரி. ஏண்டா தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய ஊடகங்கள் இருக்கு, இவ்வளவு பெரிய மீடியாக்கள் இருக்கு, சிசிடிவி கேமராக்கள் இருக்கு, ஒரு எவ்வளவு பெரிய கட்டமைப்பு உருவாயிருக்கு. தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர், ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், புகழ் பெற்றவர், ஒரு நடிகர், நூத்தி ஐம்பது படத்தை நடித்தவர். அவருக்கு ஒரு மருத்துவ ரீதியாக ஒரு கோளாறை ஒரு மருத்துவமனையில் ஒரு மருத்துவர் ஏற்படுத்த முடியுமா? சரி, இன்னைக்கு சொல்ற வெண்ணைகள் ஏன் vijayakanth அவர்கள் உயிரோடு இருக்கும்போது சொல்லல? பத்து வருஷமா vijayakanth உடல்நிலை சரியில்லைல்ல. ரெண்டாயிரத்தி ஆறுலயே அவர் கிட்டத்தட்ட ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலைமைக்கு போயிட்டார். ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே போயிட்டாரு. பதின பத்து வருஷமா அவர் வந்து சிகிச்சையில தான் இருக்காரு. இந்த பத்தாண்டு காலுக்கு முன்பாகவே அவருக்கு வந்து என்னென்ன கதை கட்டுறான் பாருங்க. மூளையில ஒரு நரம்பா, அந்த நரம்பை கட் பண்ணிட்டே உயிர் போயிரும்டா. அப்பவே மூளை நரம்பை கட் பண்ணா மருத்துவத்துக்குரிய விஞ்ஞானத்துக்குரிய வீம்ப விளையாடுறானுங்க. விஜயகாந்தருடைய மரணத்தில் ஒட்டுமொத்தமான ரசிகர்களும் தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் கொதித்து கொண்டிருக்க இந்த நிலைமையில அவருக்கு டயாபட்டிஸ் இருந்தது, ஹை பிளட் பிரஷர் இருந்தது, ஏற்கனவே பைபாஸ் சர்ஜரி செய்யப்பட்டிருக்கிறது, லிவர்ல ப்ராப்ளம் இருந்தது, தைராய்டு பிரச்சனை இருந்தது, அதனால் உடல்நல கோளாறு ஏற்பட்டது. அதற்கு தொடர்ச்சியான சிகிச்சைகள் எடுத்தாங்க, மருந்துகள் எடுத்தாங்க. ஒரு மனைவி ஒரு தாயை போல பத்தாண்டு காலம் விஜயகாந்தை பாதுகாத்திருக்காங்க. அவங்களை கொச்சப்படுத்தலாமா? அவங்களை அசிங்கப்படுத்தலாமா? நான் கூட பிரேமலதா vijayakanth மீது எனக்கு மாற்று கருத்துக்கள் இருந்தது. ஆனால் அவர் இந்த பத்து வருஷமா உடல்நிலை பாதிக்கப்பட்ட தன்னுடைய கணவனை ஒரு பெற்றெடுத்த பிள்ளையை போல, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை ஒரு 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 காகம் தன்னுடைய அந்த குஞ்சை வந்து பாதுகாப்பது போல விஜயகாந்தை பாதுகாத்திருக்காங்க. எத்தனை மனைவிகள் இங்க செய்வாங்கன்னு தெரியல. வயதாகிவிட்டால் வெளியே இரியா சாப்பாடு போடுறேன், வெண்ணி குடும்பமான இரு, எத்தனை கத்திக்கிட்டு இருக்க, நீ சும்மா தானே உட்காந்துருக்க, சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க வீட்டுல அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவிகள் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. எல்லாரும் இறங்கி செய்ய மாட்டாங்க. எத்தனையோ நடிகர்களுக்கு அப்படிப்பட்ட மனைவிகள் அமைந்திருக்காங்க. வாழ்க்கைகள் வந்து சம்பாதித்து கொடுக்கும்போது கொண்டாடிய மனைவிகள், சம்பாதிக்காத போது அவர்கள் வீட்டில் ஓய்வெடுக்கும் பொழுது அவர்களை வந்து தூரத்துக்கு போட்டிருக்காங்க. பெரிய பெரிய கவிஞர்கள் தமிழ்நாட்டில் தன்னுடைய மகன்களால் அடிக்கப்பட்டிருக்காங்க. எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய பிள்ளைகளால் எட்டி மிதிக்கப்பட்டிருக்காங்க, விரட்டி விட்டப்பட்டிருக்காங்க. ஆனா விஜயகாந்துடைய மனைவி பத்து வருஷம் அவரை தங் ஒரு த ஒரு அவர் சொல்லுவார் தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டுன்னு, அப்படி தங்கத்தட்டில் வைத்து பாதுகாத்திருக்காங்க. அவருடைய பிள்ளைகள் வந்து ரெண்டு மகன். உண்மையிலேயே இப்படிப்பட்ட பிள்ளைகள்லாம் இன்னைக்கு எத்தனை பேருக்கு வாய்க்கும்னு தெரியல. எல்லாரும் வெளியே நடிப்பான், ஆனா உண்மையிலே ரெண்டு மகன்களும் சிங்கம் போல ரெண்டு விஜயகாந்துக்கு நின்னாங்க. உண்மையிலே பார்க்கும்போது மெய் செலுத்திட்டான். கடைசி வரைக்கும் அழுது அழுது கண்கள் வீங்கி சண்முக பாண்டியனும் அந்த பிரபாகரனும் நின்றதெல்லாம் அது வந்து ஒரு ஒரு விஜயகாந்துடைய கொடுப்பனைன்னு சொல்லலாம். ஈன்ற பொழுதில் பெரிதுக்கும் தன் மகனை சான்றோனர் கேட்ட தாய் என்பது போல இந்த இந்த இவர்களை வந்து உயர்ந்த இடத்துக்கு அவங்க போகணும், அது வேற விஷயம். ஆனால் இப்படிப்பட்ட பிள்ளைகளை vijayakanth வந்து அப்படி வளர்த்திருக்காரு. அவர் அவரும் ஒழுக்கமா வளர்த்திருக்காரு, அந்த அம்மாவும் ஒழுக்கமா வளர்த்திருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு அவங்க பிரேமலதா சொல்றாங்க, அமெரிக்காவுக்கு போயிருக்கும்போது கழிவறை கூட்டு போய் கழிவறையில் அவருக்கு கழுவி விட்டு அவர் வந்து குளிப்பாட்டி அவருக்கு உணவு கொடுத்து அவர் சிறுநீர் கழிக்கும் பொழுது அதை எடுத்து வெளியே வீசி எல்லாத்தையும் வந்து ஒரு செவிலியர் பண்ணக்கூடிய வேலைகளை வந்து சண்முக பாண்டியன் பண்ணாரு அப்படின்னு பிரேமலதா பதிவு பண்றாங்க. அப்படி ஒரு குடும்பம் தன்னுடைய தகப்பனை தங்களுக்கு மூல ஆதாரமாக இருந்த ஒரு உழைச்சு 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 அந்த குடும்பத்தை மேலே தூக்கி கொண்டு வந்த ஒருத்தரை வந்து பாதுகாத்திருக்காங்க. அதெல்லாம் வந்து சாதாரணமாக விட்டுட்டு அவருக்கு ஆப்ரேஷன் தப்பா பண்ணாங்க, அவருக்கு சாப்பாட்டில் வந்து இது வச்சுட்டாங்க, அவருக்கு அந்த மாத்திரையை கொடுத்துட்டாங்க, இந்த மாத்திரையை கொடுத்துட்டாங்க, இவனுங்க உட்கார்ந்துக்கிட்டு பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளருங்க பேர்ல இந்த வெட்டி பயல்கள் வெட்டி பேச்சு பேசி தங்களுடைய பார்வைகளை வியூஸ்களை அதிகரிக்க வேண்டும்னுக்காக அந்த குடும்பத்தை கஷ்டப்படுத்துவதை ஒருபோதும் சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு போக முடியாது. vijayakanth ரொம்ப நல்லவருங்க. அவர் மனைவியும் மச்சானும் தாங்க vijayakanth வந்து அரசியல் வாழ்க்கை நாசமாயிட்டாங்க. vijayakanth நல்ல மனுஷங்க, அவர் மனைவியும் மச்சானும் தாங்க சரியில்லை. எல்லாரும் பல இடங்களில் சொல்ற கருத்து. அந்த பிரேமலதா விஜயகாந்தால தான் vijayakanth அரசியல் வாழ்க்கை நாசமாயிருச்சு. அட பாவியலா, ஒரு வீட்டில் ஒரு அரசியல் கட்சியில ஒருத்தன் இருந்தா ஒரு கூட்டத்துக்கு போகிறதுக்கு அந்த மனைவி ஒத்துழைச்சாதான் நம்ம போக முடியும். அவதை மீறி வீட்டு நம்ம ஒரு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போயிட்டு இருக்கோம், வீட்டில் உட்காந்துக்கிட்டு உனக்கு கட்சி இந்த இதுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்க, நீ வந்து குடும்பத்தை கவனிக்க மாட்ற அப்படின்னு வீட்டில் உட்காந்து அழுதா பேசுகிற இதே வராது. இப்போ நம்ம வந்து பொது வாழ்க்கைக்கு வர்றோம், பொது வழியில் வந்து பேசுகிறோம், ஒரு நிவாரணம் கொடுக்க போகிறோம், ஒரு கட்சி கூட்டத்துக்கு போகிறோம். என்னுடைய மனைவி, என் குடும்பம், என் பிள்ளைகள் எனக்கு ஆதரவாக இருந்தால் மட்டும்தான் நான் போக முடியும். அப்போ vijayakanth ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்னைக்கு போண்டாமணியுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டது வரைக்கும் அந்த குடும்பம் உதவி செய்கிறது. இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு நிலத்தை ஏழு ஏக்கரை வந்து நரிக்குறவர் சமூகத்திற்கு வந்து vijayakanth அவர்கள் தூக்கி கொடுத்தாரு அப்படின்னு நீங்க பத்திரிகை செய்தியில பார்க்க முடியுது. இது vijayakanth ரசிகர் மன்றத்துக்கு தெரியாதுன்றாங்க, அவர் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளருக்கு தெரியாதுன்றாங்க. அப்ப இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு நிலத்தை vijayakanth எடுத்து கொடுத்தார் என்றால் அவர் மனைவியின் சம்மதம் இல்லாமல் கொடுக்க முடியுமா? எப்ப இருபத்தி ஏழு கோடி ரூபாய் எவ்வளவு பெரிய நிலம், அதை கொண்டு போய் நீ வந்து தானம் கொடுக்குறேன்னு சொல்ற, நிவா நிதி மக்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்ற, நம்ம பிள்ளைகளுக்கு வேண்டாமா, ரெண்டு பசங்களை வச்சிருக்கிறோம், மதுரையில் நமக்கு இடம் வேண்டாமான்னு பிரேமலதா vijayakanth அவர்கள் தடுத்திருந்தால் vijayakanth செய்திருக்க முடியுமா? அப்பவும் vijayakanth செய்த எல்லா உதவிகளுக்கும் முதுகெலும்பாக அவருடைய நிழல் போல நின்றவர் பிரேமலதா vijayakanth. அவர் வந்து உணவு கொடுத்தாரு, அன்னதானம் போட்டாரு, நிறைய உதவிகளை செய்தாரு, நிறைய பேரை படிக்க வச்சாரு, நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டாரு, கண் பார்வையற்றவர்களுக்கு வந்து அறுவை சிகிச்சை உதவி செஞ்சாரு, பல பேரை வந்து வாழ்க்கையில உயர்வதற்கு வந்து வழிகாட்டியா இருந்தார்னா எல்லாத்துக்கும் அவங்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. அவங்க மறுத்திருந்தா அவர் செய்ய முடியாது. இல்லை அப்படி ஒருவேளை மறுத்து செஞ்சா வீட்டுக்குள்ள சண்டை வந்திருக்கும், vijayakanth குடும்ப வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக மாறி இருக்கும். அவர் குடும்ப வாழ்க்கையிலையும் கடைசி வரைக்கும் உறுதியாக நின்றதற்கான காரணம் பிரேமலதா vijayakanth. vijayakanth எந்த தடையும் போடல. நிறைய பேரை சொல்லுவாங்க போல்டு லேடி, போல்டு லேடி அப்படின்னு. உண்மையிலே பிரேமலதா vijayakanth அவர்களை பார்க்கும்போது ஒரு போல்டு லேடி தான். அவங்க கணவர் இறந்திருக்காரு, இனிமேல் அவங்க தான் கட்சியை வழி நடத்தணும், அந்த குடும்பத்தை வழி நடத்தணும், ரெண்டு பிள்ளைகளை வழி நடத்தணும். அந்த இடத்துல அவங்க கலங்கியும் நிற்கிறாங்க, ஆனாலும் தைரியமாக நின்னாங்க. கணவன் இறந்து அவர்களை அடக்கம் செய்து அந்த இடத்தில் நின்று பேசுவதற்கெல்லாம் ஒன்று மிகப்பெரிய ஒரு முரட்டு தைரியம் வேணுங்க. அதெல்லாம் எல்லாருக்கும் வராதுங்க, உண்மையிலே வராது. ஏன்னா அவங்க ஒன்றும் ஒரு ஒரு அரசியல் கட்சியிலே ஒரு பத்து இருபது வருஷம் முப்பது வருஷம் பயணிச்சவங்கலாம் கிடையாது. குடும்பத்து பெண் தான் அவங்க. vijayakanth அரசியலுக்கு வருகைக்கு பிறகுதான் அவங்க அரசியலுக்கு வராங்க. எல்லாரும் சொன்னாங்க, நம்ம கூட பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கிறோம், ஒரு ஜெ கருணாநிதியாவது வந்த பிறகு குடும்ப ஆட்சி, இவங்க வரும்போதே குடும்ப ஆட்சியா இருக்க vijayakanth அவர்கள் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அதற்கு எல்லா தகுதியும் உடையவராக மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்கள் இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்க அப்ப அந்த இடத்துல நின்று கணவரை புதைத்து விட்டு அப்படியே கடந்து போக முடியாது. தன்னோட அவருடைய நம்பி லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கான், ரசிகர்கள் இருக்கான். கட்சியை மீண்டும் கட்டமைக்க வேண்டிய தேவை இருக்குது. vijayakanth அந்த கட்சி அழிஞ்சு போச்சா, இல்லை vijayakanth பிறகு அந்த கட்சி நின்றதா என்ற வரலாறு பேச வேண்டும். அப்போ அதற்கு ஒரு தேவை இருக்கிறது. அப்ப vijayakanth செய்ய வேண்டிய கடமையும் இருக்கிறது. அவங்க தொண்டர்களையும் கைகழுவி விட்டுற முடியாது, எங்கேயோ போய் சேர்ந்துக்கோ எப்படியோ போன்னு விட முடியாது. அப்ப அந்த இடத்துல நின்று அவங்க இறப்பின் வலியை தாங்கி கொண்டு ஒரு துணிவோடு பேசுறாங்க. மறுநாள் காலையில் வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு பேசுறாங்க, எல்லாருக்கும் நன்றி சொல்றாங்க. உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய தைரியம். உண்மையிலேயே வந்து ஜெயலலிதா போல்டு நடிப்பாங்க, ஜெயலலிதா கூட பல நேரங்களில் இவ்வளவு இப்படி துணிச்சலாக இருந்தான்னு தெரியாது. உண்மையிலே பிரேமலதா அவர்கள் ஒரு துணிச்சலான பெண்மணி தான். vijayakanth என்ற ஒரு சகாப்தம் முடிஞ்சிருச்சு. ஒரு மாமனிதன் இறந்திருக்கிறார், ஒரு நல்லவர் இறந்திருக்கிறார், ஒரு மனிதநேயவாதி இறந்திருக்கிறார். தயவு செய்து இந்த ஊடகவியலாளர், பத்திரிகையாளர்கள், யூடியூபர்ஸ் என்ற போர்வையில கதைகளை கட்டுவதை தயவு செய்து நிறுத்துங்க, நிறுத்துங்கடா. ஏன்னா அவருக்கும் குடும்பம் இருக்கிறது, அந்த குடும்பமும் இதை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்ப நமக்கு தெரியாமலே இப்படிலாம் நடந்துருச்சா அப்படின்னு அவங்க நினைப்பாங்களா? இல்ல நான் அவங்கள வந்து நீங்க துரோகிகளா காட்ட விரும்புறீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க? vijayakanth அவர்கள் இயற்கையாகவே அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. அந்த காலகட்டத்தில் அவருக்கு மன உளைச்சல் திமுக அதிமுகங்கிற இருவரும் கட்சிகளால் கொடுக்கப்படுகிறது. இதுதான் யதார்த்தம். ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் திமுகவும் vijayakanth எதிர்க்கிறது, அவரை வீழ்த்த நினைக்கிறது. அதிமுகவும் வீழ்த்த நினைக்கிறது. திமுக அவருடைய கட்சியை உடைத்து சில சட்டமன்ற உறுப்பினர்களை விலக்கி வாங்குகிறது. அதிமுக அவருடைய கட்சியை உடைத்து சில சட்டமன்ற உறுப்பினர்களை விலக்கி வாங்குகிறது. அதுல மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. உடல்நல பயமுட உடல் வள நல நலிவுடுகிறது. உடல் நலிவுற்று மன நலிவுற்று இரண்டுக்கும் ஆட்பட்டு மருத்துவமனைக்கு போக மறுக்கிறாரு. அவர் வந்து ரெண்டு வயசுலேயே அவருடைய அம்மா இறந்துட்டாங்களாம், vijayakanthுடைய அம்மா. அப்ப அவருடைய அம்மா இல்லாமல் அப்பாவுடைய வளர்ப்புல வளர்ந்த ஒரு மகன் அவர். அப்ப இயற்கையாகவே அவருக்கு வந்து தாய் தாய் பாசம்னு என்னன்னு இல்லை. அப்போ ஒரு தாயின்னு ஒன்று இருந்தாதான் காய்ச்சல், தலைவலி, கால்வலி இதெல்லாம் கண்டுபிடிச்சு மருத்துவமனைக்கு கூட்டு போக வைக்க இருப்பாங்க. சின்ன பிள்ளையிலிருந்தே ஒரு வலி வந்தால் அந்த வலியை தாங்குகிற மனநிலையில vijayakanth இருந்திருக்காரு. எவ்வளவு உடம்பு சரியில்லாம போனா கூட மருத்துவமனைக்கு போக மாட்டாராம். அவங்க மனைவி பிரேமலதா அவர்கள் ஒரு பேட்டியில சொல்றாங்க, கல்யாணம் முடிஞ்ச புதுசுல வந்து அவருக்கு ஃபீவர் வந்திருக்கும், ஹை ஃபீவரா இருக்கும், நூத்தி ரெண்டு நூத்தி மூணு நூத்தி நாலுலாம் இருக்கும். ஆனா சொல்ல மாட்டாரு, எனக்கு டயர்டா இருக்குமா டயர்டா இருக்குமான்னு சொல்லுவாரு. நாங்க போய் தொட்டு பார்த்தா தான் தெரியும் அவருக்கு காய்ச்சல் அடிக்கும். காலில் எங்கேயாவது வந்து அவர் பெரும்பாலும் வந்து டூப் போடாம தான் சண்டை காய்ச்சல் ஈடுபடுவார். காலில் அடிபட்டிருக்கும், அடிபட்டு கூட சொல்ல மாட்டார், கால் வலிக்குது கால் வலிக்குது என்னாச்சுன்னு தெரியல, அப்போ வீங்கி போயிருக்கும். அப்புறம் நாங்கள் உத்தரவு கொடுப்போம், மருந்து கொடுப்போம். அப்படிதான் அவர் இருந்திருக்காரு. அப்போ மருத்துவமனைக்கு போனாலே அவருக்கு ஒரு அலர்ஜி, எதுக்கு மருத்துவமனைக்கு போகணும், நம்ம தான் ஆரோக்கியமா இருக்குமே அப்படிங்கிற நம்பிக்கையில பல பேர் அப்படி தவிர்ப்பாங்க. ஊசி போட தவிர்ப்பாங்க, மாத்திரை போட, பெரிய பெரிய சாதனைகளை செய்வாங்க, சண்டை போடுவாங்க, கரத்தை பிளாக் பெல்ட்டா இருப்பாங்க, ஆனா ஊசிக்கு பயப்படுவாங்க. அப்படி ஒரு அலர்ஜி vijayakanth அவர்களுக்கு இருந்துக்குது, மருத்துவமனைக்கு போகக்கூடாதுன்னு. அப்போ தனக்கு உடல் நலிவுற்றாலும் சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் வந்து உடம்புல காட்டிய போது கூட மருத்துவமனைக்கு போவதற்கு தயங்கியது காலதாமத்து தான் அவருடைய உடல்நிலை இவ்வளவு மோசமானதுக்கான காரணம். இன்னொன்னு, அந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியா ஊடகங்கள் மூலியமாக vijayakanthஐ கேலி கிண்டல் பண்ணி, நக்கல் பண்ணி, நையாண்டி பண்ணி திமுக அதிமுகங்கிற இருவரும் கட்சிகளும் அவரை வீழ்த்த துடித்தது, கட்சியை உடைத்தது. அதெல்லாம் அவருக்கு மனச்சோர்வு ஏற்பட்டு உடல் ரீதியாக மிகப்பெரிய நலிவுற்றிருக்காரு. இது மட்டுமே vijayakanth அவர்கள் குறுகிய காலத்துல அவர் உடல் நலிவுறுவதற்கும் அவர் நம்மை விட்டு பிரிந்து போவதற்குமான காரணமே ஒழிய, vijayakanth இன்னொன்னு என்ன, அவர்கிட்ட நெருங்கிய நபர்கிட்ட கேட்கும்போது சொல்றாங்க, நூறு வருஷம் ஒரு மனுஷன் உழைக்க வேண்டிய உழைப்பை இருபத்தஞ்சு வருஷத்துல உழைச்சு முடிச்சிட்டாரு. ரஜினிகாந்த் கமலஹாசன் என்கிற இருவரும் ஆளுமை. ஒருத்தர் அழகா இருப்பாரு, நல்லா நடிப்பாரு, இன்னொருத்தர் ஸ்டைலு. அவர் வந்து டான்ஸ் நல்லா ஆடுவார், ஸ்டைல் பண்ணுவார். அவருக்குன்னு ஒரு பெரிய கிரேஸ் உருவாயிடுச்சு ரஜினிகாந்துக்கு. இந்த பக்கம் கமலஹாசன். இந்த ரெண்டுக்கும் நடுவில் எந்த பின்னணி இல்லாம ஒரு மதுரையை பின்புலமாக கொண்ட ஒரு கருப்பான ஒருத்தன், ஆள் அழகா இருப்பாரு, லட்சணமா இருப்பாரு, ஆனாலும் வந்து ஒரு பெரிய பின்னணி இல்லாம ரெண்டு பேரையும் கிழிச்சுக்கிட்டு ஒருத்தன் மேல வரணும்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அன்றைக்கு vijayakanth அவர்கள் நடித்த ஒவ்வொரு படமும் நூத்தம்பது நாள், இருநூறு நாள், இருநூத்தி இருபத்தி நாள் அந்த அளவுக்கு மிகப்பெரிய படங்கள் நடிச்சாரு. கிராமத்து படம் நடிப்பார், திடீர்னு பார்த்தா ஐபிஎஸ் நடிப்பார், திடீர்னு ஐஏஎஸ் நடிப்பார், திடீர்னு இன்னொரு கடுமையான கிராமத்து படத்தை நடிப்பார். அப்படி எல்லா தரப்பு மக்களுடைய ஆடியன்ஸையும் கவர் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்னாடியே நூறு படங்களை நடித்து சாதனை பெற்று அன்றைக்கு மூணு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா சம்பளம் வாங்குற அளவுக்கு vijayakanth அவர்கள் மூணு கோடி ரூபா சம்பளம் வாங்கும் போது அஜித்துடைய சம்பளம் எழுபது லட்சம். அப்படின்னா பார்த்துக்கோங்க, இன்னைக்கு அஜித் எழுபது கோடி வாங்குறாரு. அவன் vijayakanth எந்த இடத்துல இருந்திருப்பார்? vijayakanth சினிமாவில் மட்டுமே நடித்து கொண்டிருந்தால் இன்னைக்கு ஜெயிலர் படத்துல ரஜினிகாந்த் நடிப்பது போல, விக்ரம் படத்துல கமல் நடிப்பது போல, லோகேஷ் கனகராஜுடைய டைரக்ஷன்லயோ இல்லை வந்து இப்ப இருக்கிற புதிதாக வந்திருக்கிற இயக்குனருடைய படத்திலேயோ நடிக்கிற அளவுக்கான, ரஞ்சித், மாரி செல்வராஜ் போன்ற இயக்குனருடைய படைப்புல நடிக்கிற அளவுக்கான ஒரு ஆளுமைத்தன்மையோடு அவர் இருந்திருப்பாரு. நூத்தம்பது கோடி இருநூறு கோடி வாங்கக்கூடிய ஒரு நடிகராக ஒரு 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 படத்துல ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி பண்றாங்க இல்லையா, விக்ரம், ஜெயிலர்ல கமலஹாசன்லாம், அந்த மாதிரி ஒரு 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 பேன் இண்டியா நாயகனாக vijayakanth இருந்திருப்பாரு. ஓவர்டேக் பண்ணி தூக்கி கொண்டு போயிருப்பாரு. அவர் டஃப் கொடுத்திருப்பார். ரமணாலாம் அன்னைக்கு வந்த அந்த ஆண்டுல ஆகச்சிறந்த படமா இருந்தது, கொண்டாடப்பட்டுச்சு. அப்போ அது அந்த உழைப்பை போட்டார். அந்த உழைப்பை போட்டதுனால மூணு வருஷம் நாலு வருஷம் தொடர்ச்சியா மூணு நாட்கள் நான்கு நாட்கள் தூங்காம உழைச்சதனுடைய விளைவு ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பத்தெட்டு வயசு வரும்பொழுது அது ஒட்டுமொத்தமாக காட்ட ஆரம்பிச்சது. இன்னொன்று, எல்லா நடிகரும் டூப் போடுவாங்க. கமலஹாசனுக்கு டூப்பு, ரஜினிகாந்துக்கு டூப்பு, அஜித்துக்கு டூப்பு, விஜய்க்கு டூப்பு. ஆனால் டூப்பே போடாம எல்லா படத்துலையும் ஸ்டன் பண்ணியிருக்காரு. பல்வேறு அடி, உடம்புல காலு கீழே பார்த்தா உடம்பு முழுக்க தழும்பு, காலு கீழே அத்தனை கட்டு, அவ இரும்பு ராடு இது வைக்கப்பட்டிருக்கு, ஸ்டீல் பிளேட் வைக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாம் சேர்ந்து மொத்தமாக உடல் எடை கூடுது, உடல் எடை கூடுது, உடற்பயிற்சி குறையுது, தொடர்ச்சியான அரசியல் பயணங்களில் உள்ள அழுத்தம், மன அழுத்தம், உடல் அழுத்தம் எல்லாம் சேர்ந்துதான் அவரை வீழ்த்தியதை ஒழிய, மருத்துவமனையில் போய் மூளையில நரம்பை கட் பண்ணிட்டாங்க, மருத்துவ கோளாறு ஏற்பட்டுச்சு, அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து இதெல்லாம் என்னடா இந்த உட்காந்துக்கிட்டு இந்த இலுமினாட்டி மிஸ் ஸ்டோரி சொல்ற மாதிரி உட்காந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதையும் உட்கார்ந்து ஒரு குரூப்பு வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. முதல்ல இந்த பூமரங்கள் ஊடகவியலாளர்கிட்ட தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு இன்னொரு vijayakanth வரணும் போல. அதனால எந்த ஆதாரம் இல்லாத கதைகளை பேசி, இறந்து போன தலைவர்களை பற்றிய கற்பிதங்களை பேசி நம் காதுகளை கருக வைக்கிற இந்த ஊடகவியலாளர்கள், இந்த யூடியூபர்ஸ் இருந்து இந்த வருகிற பிறக்கிற ஆண்டாவது நமக்கு விடுதலை பிறக்கட்டும். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.